எழுத்தில் வாழ்தல். எழுத்தில் வாழ்தல். இலைகளாம் எழுத்தாணி பிடித்து கவிதைகளை வெளிவானில் எழுதி விரையும் நிதம் காற்று. இலைகளாம் எழுத்தாணி பிடித்து கவிதைகளை வெளிவானில் எழுதி விரையும் நிதம் காற்று. இந்த கவிதைகள் முகில்களா? இந்த கவிதைகள் முகில்களா? இல்லை ஏதோ சந்தப் பரிவில் எழும் ஓங்காரமதா? பறவைகள் அதனோடு பாடத் தொடங்க அயற்கரை உயிர்கள் ரசிக்க கைகொட்டி பெரும் குரலில் கோரஸ் கொடுக்கும் குதித்து வரும் அலைகள். இலைகளாம் எழுத்தாணி பிடித்து கவிதைகளை வெளிவானில் எழுதி விரையும் நிதம் காற்று. இந்த கவிதைகள் முகில்களா? இல்லை ஏதோ சந்தப் பரிவில் எழும் ஓங்காரமதா? பறவைகள் அதனோடு பாடத் தொடங்க அயற்கரை உயிர்கள் ரசிக்க கைகொட்டி பெரும் குரலில் கோரஸ் கொடுக்கும் குதித்து வரும் அலைகள். யாருக்காய் இக்கவிதை? எவர்கட்காய் இப்பாடல்? ஊர் கேட்க வேண்டும், உற்சாக கைதட்டல் வேர்களை அசைக்கவே வேண்டும் என ஏதும் நோக்கங்கள் சிந்தனைகள் இல்லாது நுட்பமாய் தாம் ஆக்கும் கவிதைகளை அலைகளும் பிற உயிரும் ரசித்தாலே போதுமென்று எதை பற்றியும் கவலை எதுவும் படாது எண்ணம் போல் வெவ்வேறு இலைகள் கிளைகளை எழுது கோல்களாக்கி வெளிவானில் நிதம் கவிதை எழுதிடுது மென் காற்று. யாருக்காய் இக்கவிதை? எவர்கட்காய் இப்பாடல்? ஊர் கேட்க வேண்டும், உற்சாக கைதட்டல் வேர்களை அசைக்கவே வேண்டும் என ஏதும் நோக்கங்கள் சிந்தனைகள் இல்லாது நுட்பமாய் தாம் ஆக்கும் கவிதைகளை அலைகளும் பிற உயிரும் ரசித்தாலே போதுமென்று எதை பற்றியும் கவலை எதுவும் படாது எண்ணம் போல் வெவ்வேறு இலைகள் கிளைகளை எழுது கோல்களாக்கி வெளிவானில் நிதம் கவிதை எழுதிடுது மென்காற்று. சில வேளை சடசடன்று சந்தமுடும் ஆற்றோட்ட நடையில் பல பொழுதும் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும் விதமாய் முழு ஓசை வீச்சோடும் எழுதிடுதும் எழுதிடுது கவிதைகளை காற்று. சில வேளை சடசடன்று சந்தமுடும் ஆற்றோட்ட நடையில் பல பொழுதும் நாடி நரம்பெல்லாம் முறுக்கேறும் விதமாய் முழு ஓசை வீச்சோடும் எழுதிடுது கவிதைகளை காற்று. இதை போட்டான் என் கவியை ஓரிருவர் ரசித்து அதை தொட்டு தம் கவியை பாடுவதைக் கண்டும் வேறு யாரவர்கள் கேட்காதிருந்ததற்காய் கிஞ்சித்தும் கவலையற்றும் பாடுகிறேன் என் பாட்டை. இதை போட்டான் என் கவியை ஓரிருவர் ரசித்து அதை தொட்டு தம் கவியை பாடுவதைக் கண்டும் வேறு யாரவர்கள் கேட்காதிருந்ததற்காய் கிஞ்சித்தும் கவலையற்றும் பாடுகிறேன் என் பாட்டை. பலன் நன்மை குள்ள நோக்கம் ஏதும் இதால் கொண்டு பணம் புகழ் பார்க்கின்ற ஆசை எதுவும் இல்லை.
பலன் நன்மை குள்ள நோக்கம் ஏதும் இதால் கொண்டு பணம் புகழ் பார்க்கின்ற ஆசை எதுவும் இல்லை. ஆத்ம திருப்திக்காய் பாடும் எனை வாழ்த்தி காலம் பரிசதையும் ஈந்தாலும் ஈயாது விட்டாலும் என் கவிதை கீதையோ குப்பையோ எதை உலகம் சொன்னாலும் நான் எழுதி கொண்டிருப்பேன். என் எழுத்தில் யான் வாழ்வேன். ஆத்ம திருப்திக்காய் பாடும் என்னை வாழ்த்தி காலம் பரிசதையும் ஈந்தாலும் ஈயாது விட்டாலும் என் கவிதை கீதையோ குப்பையோ எதை உலகம் சொன்னாலும் நான் எழுதி கொண்டிருப்பேன். என் எழுத்தில் யான் வாழ்வேன்.